ஏற்கனவே ராணுவ தளவாடங்கள்லாம் வாங்கியிருக்கீங்க சைனா மற்றும் ரஷ்யாவுக்கு. இப்ப அதற்கான ஸ்பேர் பார்ட், அதற்கான சர்வீசஸ், மெயின்டெனன்ஸ் அண்ட் சர்வீசஸ், அதை என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் அம்பு, அவங்க இனிமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க தான் என்டிஏ சைன் பண்ணிட்டீங்க. ராணுவத்துக்கு மிகப்பெரிய அடி இது, பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். பாதுகாப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா பாதுகாப்பு பலவீனமா இருந்தா தான் பங்களாதேஷை தன்னுடைய கைக்குள்ள வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவினுடைய கணக்கு. இது தெள்ள தெளிவா தெரியுது. அடுத்தது என்ன பாக்குறோம்னா, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லைங்களா, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, அதுல ஆயத்த ஆடைகள் செய்யறதுக்கு பல விதமான தையல் மிஷின்ல இருந்து பட்டன்ல இருந்து இது பண்ண எல்லாத்துக்குமே எம்ப்ராய்டரி போடுறது, அது அந்த மாதிரி எல்லா முன்னெடுப்புகளுக்குமே சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் வந்து பல விதமான உதிரி பாகங்களோ எதுவோ எல்லா சப்ளையும் சைனால இருந்து வரணும். பங்களாதேஷ்ல ஒன்றும் உற்பத்தி எல்லாம் பெருசா கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்ப சைனா கை வருது. அமெரிக்காவுக்கே ரேர் எர்த் மினரல்ஸ் எலிமெண்ட்ஸினுடைய மேக்னெட்ஸை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சிப்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்தியாவுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பங்களாதேஷுக்கு மட்டும் கொடுத்துருவாங்களா? அதுவும் நீ சுத்தமா இந்த மாதிரி கையெழுத்து போட்டாக்க அமெரிக்காவோட சேர்ந்து நாடகம் ஆடினா கொடுக்க மாட்டாங்க.